ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை, எப்படி தூங்க முடியும்? சொந்த ஊர் Karur பள்ளப்பட்டி, நான் வளர்ந்த ஊர். என் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில தான் இருக்கு. அந்த பகுதி மக்கள் இவ்வளவு பெரிய பாவம், அந்த சாகையில அந்த மரண கீழே அவங்க எவ்வளவு வேதனையில அனுபவிச்சிருப்பாங்க. கத்தியில குத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கீழே தள்ளி இருக்காங்க, பள்ளம் வெட்டப்பட்டு உள்ள தள்ளி விடப்பட்டு இருக்காங்க, மிதிப்பட்டு எவ்வளவு துடிச்சு செத்திருப்பாங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்களே, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. வேற எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க.
சார், இந்த Karur சம்பவத்துல வந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியா இருக்காங்க.
நாற்பத்தி ஒரு பேர் ஆயிட்டாங்களா?
இதை வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே.